ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் புதன் பகவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்க்க நினைப்பவர்கள், நல்ல இனத்துடன் எங்களை பார்க்க நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாமல் அருள் புரிவாய். ஓம் புதன் பகவான் திருவடியில் போற்றி போற்றி. 15/1/2025 தை மாதம் இரண்டாம் நாள் புதன்கிழமை தேய்பிறை துதியை திதி இரவு 3:25 வரை உள்ளது. அதன் பிறகு திருதியை திதியாகும். பூச நட்சத்திரம் காலை 10:29 வரை உள்ளது. அதன் பிறகு ஆயிலி நட்சத்திரமாகும். பிரித்தி நாமயோகம் இரவு 12:36 வரை உள்ளது. அதன் பிறகு ஆயுஷ்மான் நாமயோகம் ஆகும். தைத்துலா கரணம் இன்று நாள் முழுவதும் சித்தயோகம். நேத்திரம் 2 ஜீவன் 1 உள்ள நாள். விவாகச் சக்கரம் மேற்கு, வாரசூலை வடக்கு, யோகினி வாயுவில். தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாகும். பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை, இரவு 7 மணி முதல் 10 மணி வரை, இரவு 11 மணி முதல் 12 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். இன்று திருவள்ளுவர் தினம். மாட்டுப்பொங்கல் வைக்கவும் முன்னோர்களுக்கு படையலிட்டு வணங்கவும் உகந்த நாள். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.